வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபென்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இல்லந்தோறும் மூவண்ண கொடி ஏற்றுவதன் மூலம் நமது பாரம்பரியத்திற்கு மரியாதை அளிக்கப்படுகிறது. பிரதமர் narendramodi புகழாரம். தில்லியில் தேசிய கொடி இருசக்கர வாகன பேரணியை தொடங்கி வைத்தார் குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர். மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, கஜேந்திர சிங் ஷெகாவத் ஆகியோர் பங்கேற்பு. 78ஆவது சுதந்திர தின கொண்டாட்டம். செங்கோட்டை பகுதியில் ட்ரோன்கள் பறக்க தடை. மாநில எல்லைகளில் கண்காணிப்பு தீவிரம். நிகழ்ந்த தேதி மற்றும் நேரத்துடன் பேரிடர் காட்சிகளை ஒளிபரப்ப வேண்டும். தனியார் தொலைக்காட்சிகளுக்கு தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தல். ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையிலான மொத்த நேரடி வரி வருவாய் கடந்த ஆண்டை காட்டிலும் 23% அதிகரித்திருப்பதாக வருமான வரித்துறை தகவல். அமெரிக்கா இந்தியாவுடனான நட்புறவு உலகிலேயே மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. வெள்ளை மாளிகை அறிவிப்பு. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இல்லந்தோறும் தேசிய கொடியை ஏற்றுவதன் மூலம் நமது பாரம்பரியத்திற்கு மரியாதை அளிக்கப்படுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சுதந்திர தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இல்லந்தோறும் மூவண்ண கொடி என்ற இயக்கம் உருவாக்கப்பட்டு வீடுகளில் தேசிய கொடி ஏற்றும் நடைமுறை கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் சூரத்தில் நடைபெற்ற இல்லந்தோறும் மூவண்ண கொடி யாத்திரையின் வீடியோ பதிவுகளை பிரதமர் narendramodi தமது சமூக வலைதள பதிவில் பகிர்ந்துள்ளார். அதில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மூவண்ண கொடி யாத்திரையின் கண்ணோட்டம் இது என குறிப்பிட்டுள்ள பிரதமர், தேசப்பற்றை வெளிப்படுத்தும் இத்தகைய நிகழ்ச்சிகள் நம்முடைய துடிப்பான கலாச்சாரம் மற்றும் ஒற்றுமையின் கொண்டாட்டமாக திகழ்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
தில்லியில் நடைபெற்ற இல்லந்தோறும் மூவண்ண கொடி இருசக்கர வாகன பேரணியை குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் தொடங்கி வைத்தார். 78வது சுதந்திர தினத்தையொட்டி நாடு முழுவதும் தேசிய கொடியின் உன்னதத்தை எடுத்துரைக்கும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தலைநகர் புதுதில்லியில் பிரம்மாண்ட இருசக்கர பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனை குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். இதில் மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, கஜேந்திர சிங் ஷெகாவத், மன்சுக் மாண்டவியா, ராம்மோகன் நாயுடு ஆகியோரும் பங்கேற்றனர். பாரத் மண்டபத்தில் தொடங்கிய இந்த பேரணி மேஜர் தயான்சந்த் மைதானத்தில் நிறைவடைந்தது. இதில் மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, கஜேந்திர சிங் ஷெகாவத் ஆகியோர் இருசக்கர வாகனங்களில் பேரணியாக சென்றனர். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இன்று நடைபெறவுள்ள தேசிய கொடி யாத்திரையை மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தொடங்கி வைக்கிறார். அகமதாபாத்தில் இன்று மாலை நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இல்லந்தோறும் தேசிய கொடி என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அகமதாபாத் நகராட்சி முதல் வீரத் நகர் வரை இந்த யாத்திரைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேச ஒற்றுமையை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே இந்த யாத்திரையின் நோக்கமாகும். உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியலில் சென்னை IIT மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் ஆகியவை முதலிடம் பெற்றுள்ளன. அகில இந்திய அளவிலான உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் புதுதில்லியில் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், இதுபோன்ற தரவரிசை பட்டியல் வெளியிடுவதன் மூலம் மாணவர்களும் பெற்றோர்களும் எந்த கல்வி நிறுவனம் படிப்பதற்கு சிறந்த நிறுவனம் என்பதை தேர்வு செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்றார். கல்வி நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் நடைமுறையில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததாக மாற்றப்பட்டுள்ளது என்றும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார். இந்த பட்டியலின்படி ஒட்டுமொத்த உயர்கல்வி நிறுவனங்கள் பிரிவில் சென்னை IIT முதலிடம் பிடித்துள்ளது. மாநில அளவிலான பல்கலைக்கழகங்கள் பட்டியலில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் முதலிடத்தை பெற்றுள்ளது. பல்கலைக்கழகங்களுக்கான ஒட்டுமொத்த பிரிவில் பெங்களூரு இந்திய அறிவியல் கழகம் முதல் இடத்தையும், கோவை அமிர்தா விஸ்வவித்யாபீடம் 7வது இடத்தையும், வேலூர் VIT 10ஆம் இடத்தையும் பெற்றுள்ளன. கல்லூரிகளுக்கான பிரிவில் தில்லி ஹிந்து கல்லூரி முதலிடம் பிடித்துள்ளது. கோவை PSGR Krishnammal மகளிர் கல்லூரி 7ஆம் இடத்தையும், சென்னை லயோலா கல்லூரி 8ஆம் இடத்தையும் பிடித்துள்ளன. மருத்துவ கல்லூரிகளுக்கான பிரிவில் தில்லி எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி முதலிடம் பிடித்துள்ளது.
மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹானை நியூசிலாந்து வெளியுறவுத்துறை இணையமைச்சர் டாட் மேக்லே சந்தித்து பேசினார். தில்லியில் உள்ள கிருஷி பவனில் நடைபெற்ற இந்த இருதரப்பு உயர்மட்ட கூட்டத்தில் பல்வேறு துறைகளில் பரஸ்பர ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இரு நாடுகளின் வேளாண் முன்னுரிமைகள் குறித்த தகவல்களை பகிர்ந்து கொள்வது, தோட்டக்கலை தொடர்பான உத்தேச ஒத்துழைப்பு ஒப்பந்தம் உட்பட கூட்டாண்மைக்கான புதிய வழிகளை கண்டறிவது குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இந்தியாவுடனான உறவுகளை வலுப்படுத்துவதில் நியூசிலாந்தின் தீவிர முயற்சிகளுக்கு மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தனது பாராட்டுகளை தெரிவித்ததுடன் இந்த உறவில் நியூசிலாந்து அரசின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பின் முக்கியத்துவத்தையும் ஒப்புக்கொண்டார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வரலாற்று, வர்த்தக மற்றும் கலாச்சார உறவுகளை எடுத்துரைத்த அமைச்சர் சௌஹான், நியூசிலாந்தில் உள்ள இந்திய புலம்பெயர்ந்தோரின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பு மற்றும் நாடுகளுக்கு இடையே அதிகரித்து வரும் கல்வி பரிமாற்றங்கள் ஆகியவற்றை குறிப்பிட்டார். இந்தியா சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் நாடாக திகழ்வதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். தில்லியில் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் இவ்வாறு கூறினார். பங்களாதேஷில் இருந்து மக்கள் இந்தியா நோக்கி வருவதை சுட்டிக்காட்டிய அவர், முன்னதாக இலங்கையில் போர் நிகழ்ந்த போது அந்நாடு வாழ் தமிழர்கள் இந்தியாவிற்கு வருகை தந்ததையும் நினைவு கூர்ந்தார். அவ்வாறு வருகை தரும் அகதிகளுக்கு சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பான நாடு இந்தியா என்பது நன்கு தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் இந்த உண்மைக்கு மாறாக எதிர்க்கட்சிகள் எதிர்மறை பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாகவும் கிரண் ரிஜிஜு குற்றம் சாட்டினார். சுதந்திர தினத்தையொட்டி தில்லியில் பாதுகாப்பு படையினரின் ஒத்திகை நடைபெற்றது. நாட்டின் 78வது சுதந்திர தினம் வரும் வியாழக்கிழமை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. செங்கோட்டையில் பிரதமர் narendramodi தேசிய கொடி ஏற்றி வைத்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார். இதனை முன்னிட்டு இன்று அதிகாலை செங்கோட்டையில் சுதந்திர தின ஒத்திகை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் முப்படை வீரர்கள், பாதுகாப்பு படையினர் ஆகியோர் பங்கேற்றனர். மூவண்ண பலூன்கள் வானில் பறக்கவிடப்பட்டன. இதனிடையே சுதந்திர தின கொண்டாட்டத்தையொட்டி செங்கோட்டையில் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. செங்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வான்வழி நடவடிக்கை முழுவதும் கண்காணிப்பு கேமரா உதவியுடன் கண்காணிக்கப்படுகிறது. பாதுகாப்பு பணியில் 10,000க்கும் மேற்பட்ட காவலர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதேபோன்று சுதந்திர தின கொண்டாட்டத்தையொட்டி ஜம்மு காஷ்மீர் உட்பட பல்வேறு மாநில எல்லைகளில் அந்நியர்களின் ஊடுருவலை தடுக்கும் வகையில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரையிலான நாட்டின் மொத்த நேரடி வரி வருவாய் கடந்த ஆண்டை விட 23.99% அதிகரித்துள்ளது. இந்த காலகட்டத்தின் நாட்டின் ஒட்டுமொத்த நேரடி வரி வருவாய் 8,13,000 கோடி ரூபாயாக இருப்பதாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. இதே காலகட்டத்தில் கடந்த ஆண்டின் நேரடி வரி வருவாய் 6,55,000 கோடி ரூபாயாக இருந்துள்ளது. அதே நேரத்தில் நிகர நேரடி வரி வருவாய் 6,93,000 கோடி ரூபாயாக இருப்பதாகவும் இது 22.48% அதிகம் எனவும் தெரிவித்துள்ளது. சுதந்திர தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் திரங்கா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. சுதந்திர தினத்தை முன்னிட்டு இல்லந்தோறும் மூவர்ண கொடி இயக்கத்தின் சார்பில் தேசப்பற்று, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்தும் வகையில் தேசிய கொடி பேரணி மற்றும் யாத்திரை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அசாம் தலைநகர் குவஹாத்தியில் மாநில விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை சார்பில் திரங்கா ஓட்டம் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இதேபோன்று காவல் மற்றும் போக்குவரத்து துறை சார்பில் கார் மற்றும் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. குவஹாத்தியில் நடைபெற்ற இந்த பேரணியில் காவலர்கள் மற்றும் போக்குவரத்து துறை ஊழியர்கள் தேசிய கொடியுடன் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களில் ஊர்வலமாக சென்றனர். ஜம்மு காஷ்மீரின் உத்தம்பூரில் உள்ள தலைமை தபால் அலுவலகத்தில் இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தின் சார்பில் தேசிய கொடிகள் விற்பனை செய்யப்பட்டன. மூவர்ண கொடிகளை ஏராளமானோர் ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றனர். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் திரங்கா மாரத்தான் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் அம்மாநில முதலமைச்சர் பஜன்லால் சர்மா, மேயர் சௌமியா குர்ஜார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த மாரத்தான் ஓட்டத்தில் தேசிய கொடியை ஏந்தியபடி இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
திரிபுரா மாநிலம் அகர்தலாவில் சுதந்திர தினத்தையொட்டி நடைபெற்ற திரங்கா பேரணியில் மிகப்பெரிய தேசிய கொடி இடம்பெற்றிருந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. முதலமைச்சர் மாணிக் சஹா தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மாதிரி சூரிய சக்தி கிராமங்களை அமைப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நாடு முழுவதும் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு சூரிய சக்தி கிராமம் வீதம் அமைக்கப்படவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக 800 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும், தேர்வு செய்யப்படும் சூரிய மின்சக்தி கிராமத்திற்கு தலா 1 கோடி ரூபாய் வழங்கப்பட இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கென மாவட்ட அளவில் குழுக்கள் அமைக்கப்பட்டு கிராமங்களில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கான கோபுரங்கள் அடுத்த 6 மாதங்களில் பொருத்தப்பட்டு மின்சக்திக்கான ஆதாரங்கள் குறித்து ஆய்வு நடத்தப்படும். கரீப் பருவ சாகுபடிக்காக 9,079 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் விதைப்பு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மத்திய வேளாண் அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 331 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் இந்த ஆண்டு நெல் விதைக்கப்பட்டிருப்பதாகவும், கடந்த ஆண்டு 318 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் நெல் விதைக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. இதேபோன்று 117 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பருப்பு வகைகள் விதைக்கப்பட்டிருப்பதாகவும், 173 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சிறுதானியங்கள் பயிரிடப்பட்டிருப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் சில்லறை பணவீக்க விகிதம் சற்று குறைந்து 4% உள்ளதாக மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. உணவுப் பொருட்களின் விலை உயர்வு காரணமாக கடந்த சில மாதங்களாக அதிகரித்து வந்த சில்லறை பணவீக்கம் ஜூன் மாதத்தில் 5.08% எட்டியது. அரசு மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளால் அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு எண் அடிப்படையிலான இந்த பணவீக்கம் ஜூலை மாதத்தில் 3.54% குறைந்துள்ளது. இது ரிசர்வ் வங்கியால் நிர்ணயிக்கப்பட்ட 4% உட்பட்டது என்றும் மத்திய புள்ளியியல் துறை தெரிவித்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
घर घर तिरंगा, हर घर तिरंगा, घर घर तिरंगा, प्रति घर तिरंगा। आसमान को पाना है, आसमां से आगे जाना है।
नए भारत की नई कहानी अब आसमां को सुनाना है।
गर्व है इस तिरंगे पर, सारे जहां को ये दिखाएंगे।
अमृत काल मनाएंगे, घर घर तिरंगा लहराएंगे।
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். தாய்லாந்து நாட்டிலிருந்து சென்னைக்கு விமானத்தின் மூலம் கடத்தி வரப்பட்ட 10 அரிய வகை உயிரினங்களை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். பாங்காங்கில் இருந்து தனியார் பயணிகள் விமானம் ஒன்று நேற்றிரவு சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தது. அதில் வந்த பயணிகளை சென்னை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது தாய்லாந்திலிருந்து திரும்பிய ஆண் பயணி ஒருவரின் உடைமைகளை சோதனை செய்ததில் 2 மலைப்பாம்புகள், ஆப்பிரிக்க நாட்டு கருங்குரங்கு, அபூர்வ வகை ஆமைகள், அணில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை பறிமுதல் செய்த மத்திய வன உயிரின குற்றப்பிரிவு அதிகாரிகள் அந்த பயணியிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மத்திய அரசின் தொழிலாளர் நல அமைச்சகத்தின் சார்பாக தமிழ் திரைத்துறையில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் தொழிலாளர்களுக்கு பல்வேறு மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
மத்திய அரசின் தொழிலாளர் நல அமைச்சகம் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் சென்னை வடபழனியில் திரைப்பட தொழிலாளர் நல நிதி மருந்தகத்தில் திரைப்பட தொழிலாளர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் பல மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மட்டும் இதுபோன்று சென்னை, வேலூர், கன்னியாகுமரி, நெல்லை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் 22 மருந்தகங்கள் மத்திய தொழிலாளர் நல அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இதுகுறித்து தமிழ் திரைத்துறையில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் தொழிலாளர்கள் மத்திய அரசு வழங்கும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றது குறித்து தெரிவிக்கையில்,
வணக்கம். நாங்கள் சினிமா துறையில் பாத்திரம் கழுவுற வேலை செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் குறைஞ்சது எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே குறைஞ்சது 20 வருஷத்துக்கு மேலே தான் இந்த டிஸ்பென்சரியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் யூனியனில் முக்கால்வாசி பேருக்குமே கை வலி, கால் வலி, சுகரு, பிபி இல்லாதவங்க யாருமே கிடையாது. எல்லாருக்குமே இந்த மெடிசன்ஸ் மட்டும்தான். Not only members, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். டோட்டல் ஃபேமிலிஸ் எல்லாருமே. இதுக்காக நாங்கள் தொழிலாளர் அமைச்சகத்துக்கு, மத்திய அரசுக்கு மிகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அனுபவ ரீதியாக சொல்கிறேன். என் தங்கச்சியை வாழ வைக்கணும், அதுக்காக தான் நாங்கள் சினிமாவுக்கு வந்தோம். திடீர்னு பக்கவாதம் வந்துச்சு, எங்களால் முடியல. அரசு ஆஸ்பத்திரி ரொம்ப தூரம் கொண்டு போக முடியல. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். இந்த மருத்துவமனை இந்த இந்திய அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் நல அமைச்சகம், தொழிலாளர் நல ஆணையம், தொழிலாளர் நல மருத்துவமனை, இந்த டிஸ்பென்சரி, இவங்க தான் இப்போ காப்பாற்றிட்டு இருக்காங்க.
இந்த திட்டம் குறித்து சினிமா தொழிலாளர்கள் நல நிதி மருந்தகத்தின் தலைமை மருத்துவ அலுவலர் ஸ்ரீலதா DD Tamil தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம். சினிமா தொழிலாளர்களுக்கு என்ன மாதிரி உதவிகள்லாம் மத்திய அரசினுடைய இந்த தொழிலாளர் நல அமைப்பின் சார்பாக வழங்கப்படுது, இதை பத்தி முதல்ல சொல்லுங்க.
இதில் வந்து சென்னையில் ஸ்பெசிஃபிக்காக சினிமா தொழிலாளர்களுக்குன்னு ஒரு தனி டிஸ்பென்சரியை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். மினிஸ்ட்ரி ஆரம்பிச்சிருக்காங்க. ஹார்ட் டிசீஸ் பேஷண்ட் நிறைய பேர் இருக்காங்க. So due to diabetes and hypertension, most of them are suffering from coronary artery disease. So அந்த coronary artery டிசீஸ்க்கு வந்து they are going for angio, many are going for stent, bypass surgeries of 1.5 lakh, 1.5 lakh to the patient who are undergoing the surgeries. அதாவது coronary artery diseaseக்கு stent வைக்கிறனாலும் we are giving 1.5 lakh. Kidney transplant, kidney surgeries, அவங்களுக்கு we are giving up to 2 lakh. And cancer patientக்கு up to 7 lakh we are supporting them.
அந்த மருந்துகளை குறித்து எந்த அளவுக்கு தரமா அந்த தொழிலாளர்களுக்கும் அவங்களுக்கு குடும்பங்களுக்கும் வழங்கப்படுது, அதுல எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டா இருந்தீங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
தரமான மருந்துகள்னா, அதாவது இப்போ உங்களுக்கு லேட்டஸ்ட் டயபெட்டிஸ்ன்னு எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு லேட்டஸ்ட் மெடிசன் இப்போ என்ன இருக்கோ அந்த அளவுக்கு அந்த மெடிசன் இங்கேயும் அவைலபிளாக இருக்குது. Through government outlet we are giving that equal to அதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களுக்கு என்ன இது கிடைக்குதோ அந்த அளவுக்கு அந்த மெடிசன்ஸ் இங்கேயும் கிடைக்குது.
மத்திய அரசின் தொழிலாளர் நல அமைப்பின் சார்பாக சினிமா தொழிலாளர்களுக்கு பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இது குறித்து தான் தலைமை மருத்துவர் ஸ்ரீலதா விளக்கினார். டிடி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.
இயற்கை பேரிடர் நிகழ்ந்த தேதி மற்றும் நேரத்துடன் அதன் காட்சிகளை தனியார் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்ப வேண்டும் என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பேரிடர் நிகழ்ந்து சில நாட்கள் ஆன போதிலும் அந்த சம்பவம் தொடர்பான செய்தியை அளிக்கும் போதெல்லாம் பழைய காட்சிகளை ஒளிபரப்புவதால் பார்வையாளர்கள் மத்தியில் குழப்பமும் அச்சமும் ஏற்படுவதாக தெரிவித்துள்ளது. எனவே இனிவரும் காலங்களில் இயற்கை பேரிடர் சார்ந்த செய்தியை அது நிகழ்ந்த தேதி மற்றும் நேரத்துடன் ஒளிபரப்ப வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. இந்த விஷயத்தில் ஒளிபரப்பு விதிகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளது. இயற்கை பேரிடர் நிகழும் போதெல்லாம் பழைய பேரிடர் காட்சிகளை கோப்பு காட்சிகளாக ஒளிபரப்புவதை தனியார் தொலைக்காட்சிகள் வழக்கமாக கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவில் முதன்முறையாக மத்திய பிரதேச மாநிலத்தில் சானிட்டரி நாப்கின் வாங்குவதற்காக மாணவிகளின் வங்கிக் கணக்கில் 300 ரூபாய் வரவு வைக்கப்படுவதாக முதல்வர் மோகன் தெரிவித்துள்ளார். பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர் 7ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் 19 லட்சம் மாணவர்களுக்கு ஒரு வருட காலம் இந்த தொகை வழங்கப்படுவதாக கூறியுள்ளார். கர்நாடகா, ராஜஸ்தான், டெல்லி போன்ற மாநிலங்களில் இலவச சானிட்டரி நாப்கின் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. உலக வங்கி, தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம் இணைந்து தொற்றா நோய்கள், விபத்து அவசர சிகிச்சை குறித்த கருத்து பரிமாற்ற கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இதில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டார். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகள் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வழங்கப்படும் சிகிச்சையின் தரத்தினை மேம்படுத்துவது இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட பயனாளிகளுக்கு ஆணை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு பணி ஆணைகளை வழங்கினார். பின்னர் பேசிய அவர், தமிழகத்தில் இதுவரை 14 லட்சம் பேருக்கு புதிய குடும்ப அட்டை வழங்கப்பட்டுள்ளதாகவும், புதிதாக விண்ணப்பித்துள்ள 3 லட்சம் பேருக்கு விரைவில் குடும்ப அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அறம் வளர் நாயகி அம்மை உடனுறை கைலாசநாதர் திருக்கோவிலில் 63 பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்நிகழ்ச்சியில் குறும்ப நாயனார் குரு பூஜை, அபிஷேகம், தீபாராதனை, அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான 63 நாயன்மார்கள் திருவீதி உலா நேற்றிரவு கோலாகலமாக நடைபெற்றது. அமெரிக்கா இந்தியாவுடனான நட்புறவு உலகிலேயே மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரின் ஜீன் பியர், அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் கண்ணோட்டத்தில் இவ்விரு நாடுகளுக்கு இடையேயான உறவு முக்கியத்துவம் பெற்றிருப்பதாக கூறினார். இந்தியாவுடனான நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல அமெரிக்கா ஆவலுடன் இருப்பதாக குறிப்பிட்ட அவர், குவாட் அமைப்பின் பாதுகாப்பு பேச்சுவார்த்தை உள்ளிட்டவற்றில் இந்தியாவுடன் அமெரிக்கா இணைந்து பணியாற்றி வருவதாகவும் தெரிவித்தார். பாதுகாப்பு மற்றும் செழுமையான உலகையும் பாதுகாப்பான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தையும் உருவாக்க வேண்டும் என்பதே அமெரிக்காவின் நோக்கம் என்றும் கரின் ஜீன் பியர் குறிப்பிட்டார்.
ஈரான் துணை அதிபர் முகமது ஜாவத் ஜரீப் தனது பதவியை திடீரென ராஜினாமா செய்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் 19 உறுப்பினர்களை கொண்ட புதிய அமைச்சரவை நியமனம் தொடர்பாக அதிருப்தி அடைந்துள்ளதால் பதவி விலகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த செய்தி ஈரான் பிரதமர் மௌசதுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துவதற்கானது அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மௌசதுக்கு மக்கள் தொடர்ந்து ஆதரவளிக்கும்படி முகமது ஜாவத் ஜரீப் கேட்டுக் கொண்டுள்ளார். முகமது ஜாவத் ஜரீப் ஆகஸ்ட் 1ஆம் தேதி துணை அதிபராக நியமிக்கப்பட்ட நிலையில் 11 நாட்களில் தனது பதவியை ராஜினாமா செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் இயல்பு நிலை திரும்பி வரும் நிலையில் காவல்துறையினர் மீண்டும் பணிக்கு திரும்பியுள்ளனர். பங்களாதேஷில் இடஒதுக்கீடு மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர் அமைப்புகள் போராட்டங்களில் ஈடுபட்டன. போராட்டத்தில் கலவரம் வெடித்ததில் பல்வேறு காவல் நிலையங்கள் சூறையாடப்பட்டன. இதனால் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கூறி காவல்துறையினர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து புதிதாக பதவியேற்றுக் கொண்ட இடைக்கால அரசின் உள்துறை ஆலோசகர் சஹாவத் ஹொசைன் காவல்துறையினருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது பணி பாதுகாப்பு உள்ளிட்ட 11 முக்கிய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு காவலர்கள் பணிக்கு திரும்பினர். கிரீஸ் நாட்டில் பரவி வரும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். தலைநகர் ஏதென்ஸின் புறநகர் பகுதிகளில் காட்டுத்தீ பற்றிக் கொண்டது. இந்த தீ காற்றின் வேகத்தால் பிற பகுதிகளுக்கும் கிடுகிடுவென பரவி வருகிறது. கடந்த 2 நாட்களாக கட்டுக்கடங்காமல் பரவி வரும் தீயை அணைக்க ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினர்களின் உதவியை அந்நாட்டு அரசு நாடியுள்ளது. இதையடுத்து காட்டுத்தீ பரவி வரும் பகுதியை ஒட்டி வசித்து வரும் மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து வினேஷ் போகத் தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பு விளையாட்டுக்கான நடுவர் மன்றத்தில் இன்று வழங்கப்பட உள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் மகளிர் 50 கிலோ எடை பிரிவில் இந்தியாவின் வினேஷ் போகத் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். போட்டிக்கு முன்பாக நடைபெற்ற எடை சோதனையில் அவர் 100 கிராம் எடை அதிகமாக இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். தகுதி நீக்கத்தை எதிர்த்து விளையாட்டுக்கான நடுவர் மன்றத்தில் வினேஷ் போகத் முறையீடு செய்தார். அதில் தனக்கு வெள்ளிப் பதக்கத்தை பகிர்ந்தளிக்க கோரியிருந்தார். இந்த மனுவை நடுவர் மன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து வினேஷ் போகத் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஹரிஷ் சால்வே ஆஜராகி வாதங்களை எடுத்துரைத்தார். வாதங்கள் முடிவடைந்த நிலையில் வினேஷ் போகத் மனு மீதான தீர்ப்பை விளையாட்டுக்கான நடுவர் மன்றம் இன்று வழங்குகிறது.
தமிழகம், கேரளா மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் கனமழை காரணமாக அடுத்த 2 தினங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை, மேட்டுமருதூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் 2 நாட்களாக கனமழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.